அடுத்தது நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறது பனிரெண்டாம் வகுப்பு வரலாறு. அதில் மூன்றாவது பாடம். மூன்றாவது பாடம் என்ன பாடம்? இந்திய விடுதலைப் போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். இந்திய விடுதலைப் போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். அந்த பாடத்திற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு, அதாவது ஒரு மார்க் கேள்வி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து மொத்தம் எத்தனை கேள்வி இருக்குதுன்னா ஒன்பது கேள்வி இருக்குது. ஒன்பது கேள்விக்குரிய விடையை நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே முதல் இரண்டு பாடம் நம்ம ஏற்கனவே தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இனி வரக்கூடிய அடுத்தடுத்த காணொலியில் இப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு மூணு யூனிட்டை உங்களுக்கு வந்து மொத்தமாக தொகுத்து வழங்கினாலும் கொடுத்துரும் வீடியோவாக, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். முதல் கேள்வி, தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? ஆப்ஷன் ஆ அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட். இரண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் அன்னி பெசன்ட் பற்றிய சரியான கூற்று எது? கர்னல் எச் எஸ் ஆல்காட்டிற்கு பிறகு பிரம்மஞான சபையின் உலகளாவிய தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் அவர் காமன்வீல் என்ற வாராந்திரியை தொடங்கினார். சரி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு How India Wrote for Freedom How India Wrote for Freedom என்ற தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பித்தார் அன்னி பெசன்ட் அம்மையார். அப்போ இது மூன்றுமே சரியான கூற்று. அப்போ அன்னி பெசன்ட் அம்மையாரை பற்றி கூற்று கேட்டாங்கன்னா இதை மூணை ஞாபகம் வச்சுக்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மூன்றாவது கேள்வி, கூற்று காரணம் கேட்டிருக்கிறாங்க. கூற்று என்னது? ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் என்று சரோஜினி அம்மையார் அழைத்தார். கூற்று சரி. அடுத்து காரணம் என்ன கொடுத்துருக்குறாங்க? லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி ஜின்னா ஆவார். சரி. அப்ப இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ, கூற்று சரி, காரணம் கூற்றிற்கான விளக்கம் சரி. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது? பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது?
மதன் மோகன் மாளவியா. மதன் மோகன் மாளவியா. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லக்னோ மாநாட்டின் முக்கியத்துவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லக்னோ மாநாட்டின் முக்கியத்துவம். இதுக்கு சரியான விடை இ, அதாவது முஸ்லீம் லீக்கின் தனி தொகுதி கோர் கோரிக்கையை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது. முஸ்லீம் லீக்கின் தனி தொகுதி கோரிக்கையை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது என்பதுதான் லக்னோ மாநாட்டின் முக்கியத்துவம். அடுத்த ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகள் உதவியுடன் பொருத்துக. அதாவது பொருத்துக. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் அ. பாருங்க, ஒவ்வொரு வருஷத்தையும் ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சில சமயம் தனித்தனியாக கூட கேட்டாலும் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கதார் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, நியூ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து, அடுத்து தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, அடுத்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. மறுபடியும் படிக்கிறேன் கேட்டுக்கங்க. கதார் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, நியூ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து, தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அடுத்து ஏழாவது கேள்வி, இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர். இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் சிரோல். வேலண்டைன் சிரோல். அடுத்து எட்டாவது கேள்வி, கதார் கட்சி யாரால் நிறுவப்பட்டது? கதார் கட்சி யாரால் நிறுவப்பட்டது? இதுக்கு சரியான விடை லாலா ஹர்தயாள். லாலா ஹர்தயாள். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் தலைவர். அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் தலைவர். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ லாலா லஜபதி ராய். லாலா லஜபதி ராய். ஸோ இப்போ இது வந்து மூன்றாவது பாடத்திற்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுங்க புக் பேக் கொஸ்டின். நன்றி.